தியானம் பண்ணும்போது பஞ்சபூதங்களையும் இவனை பிடிச்சி இந்த பஞ்சபூதங்களும் பஞ்ச இந்திரங்களால் தாக்கப்படாத அளவுக்கு தன்னைத்தான் பாதுகாத்து யாரொருவன் பயணிக்கிறானோ, நீ வாங்கி வந்த கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி ஆசைன்னு ஒன்று இருக்குது. முச்சந்தி விநாயகர்னு வச்சுருப்பான். ஏன் நாலு மூலையில் விநாயகரை ஏன் வைக்கல? இந்த அண்டத்துக்கு இந்த பிண்டத்துக்கு நடுவில் அந்த சயின்டிஃபிக்கோட விளையாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்க.
Arrow Divine நேயர்களுக்கு வணக்கம். 5 தலைமுறை கடந்து 50 ஆண்டு அனுபவம் கொண்ட sidhayogi perambalavanan ஐயா அவர்களுடன் இன்றைய நேர்காணல். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இப்போது நம்ம தியானத்தில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
ஒரு மனுஷன் தியானத்தில் இருக்கான். இப்போ ஒரு ரன்னிங் ரேஸில் ஓடுறவன் ஒரு இலக்கை நோக்கி ஓடுறான். இப்போ தியானத்தில் இருக்கிறவன் அவங்களுக்குன்னு ஒரு இலக்குன்னு ஒரு விஷயம் இருக்கணும்ல.
ம்
எதை நோக்கி அவங்க அந்த தியானத்தில் இருக்காங்க, எதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க?
ஒரு ரன்னிங் ரேஸில் ஓடுறவன் வந்து ஒரு கோட்டையோ இல்லை தன்னை சார்ந்தவங்களையோ வின் பண்ணுன்னு ஓடுவான். அப்போ ஓடும்போது ஒரு இலக்கு இருக்குல்ல, அந்த இலக்கில் ஓடும்போது அவன் கவனம் ஃபுல்லாக அதுலேயே தான் இருக்கும். அந்த தியானம் பண்ணும்போது பஞ்சபூதங்களையும் இவனை பிடிச்சி, நீ அந்த நேரத்தில் மாம்பழத்தை எடுத்துகிட்டு போகிற, மூக்கு உடனே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், நாக்கில் எச்சி ஊற ஆரம்பிச்சிடும். ஒருத்தன் எதுக்கு உட்காந்து லட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருப்பான், உடனே கண்ணா லட்டு கொடுன்னு நான் கேட்க முடியும், இவன் தியானத்தை கெடுத்து விடுவான். இது இந்த பஞ்சபூதங்களும் பஞ்ச இந்திரங்களால் தாக்கப்படாத அளவுக்கு தன்னைத்தான் பாதுகாத்து யாரொருவன் பயணிக்கிறானோ அவனுக்குள்ள ஆத்மசக்தி உள்ளே இருந்து செயல்படும். அது ஒளி வடிவில் இருக்கும். இந்த ஒளி வடிவில் இருக்கிறது தான் ஒரு சூடேறி ஒரு உணர்வுபூர்வமான தத்துருவத்தை வெளியில் காட்டும். அந்த உணர்வுபூர்வமான தத்துருவத்திற்குள் நீ பயணிக்க கற்றுக்கொள்ளும் வரை எல்லாமே மாயையாக இருக்கும். கற்றுக்கொண்ட பிறகு நீ ஓட உன் பின்னாடி எல்லாம் ஓடுவாங்க. யார் வரான்னு நீ திரும்பி பார்க்க மாட்ட, நீ ஓடிக்கிட்டே இருப்ப.
இப்போ அந்த உணர்வுகள்லாம் எதுவுமே இல்லாமல் ஒருநிலைப்படுத்தி தியானம் பண்ணுறதுக்கு ஏதாவது எளிய முறை வழிகள் இருக்கா?
ரொம்ப ஈஸி. தன்னை மறந்துடணும். தன்னை மறந்துட்டா அறுசுவை உணவை பற்றியும் தெரியாது. அண்ணா எதுக்கு இருக்க அழகாக இருக்காங்க, கருப்பாக இருக்காங்க, சிவப்பாக இருக்காங்க, கட்டை நெட்டை ஒட்டை எதுவும் தெரியாது. ஏன்னு கேட்டால் தன்னை மறந்த நிலைன்னா நியூட்ரலுக்கு வந்துடணும்.
தன்னை
பாசிட்டிவ்லேயும் போக வேண்டாம், நெகட்டிவ்லேயும் போக வேண்டாம்.
அது நீங்கள் எளிமைன்னு சொல்கிறீங்க, சாதாரணமாக தன்னை மறந்துடலான்றீங்க, அது எல்லாராலையும் முடியுமா?
நடக்காது. நீ வாங்கி வந்த கர்ம வினைக்கு தகுந்த மாதிரி ஆசைன்னு ஒன்று இருக்குது, பாசன்னு ஒன்று இருக்குது, அன்புன்னு இருக்குது, அறிவுன்னு இருக்குது. வேணா பெரிய வித்தக்கார மாதிரி காட்டுறான், அறிவு அங்கே வேலை செய்யும். பாசம்னு இருக்குது, பேசிக்கிட்டே இருப்பான். அடடா அண்ணா, என்ன சாமி அண்ணா, ஒன்றும் இல்லை பாவம், நான் வர நேரத்தில் இது மாதிரி இருந்து அங்கே போயிடும். இந்த முன்னாடி பின்னாடி இழுத்து கோத்து அவனை அலங்க மலங்க அடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால மனிதன் எங்கேயும் போக முடியாது. தண்ணியில் இருக்கிற தாமரை இலை போல் தத்தளித்துக்கிட்டே இருப்பான். அந்த தாமரை இலைக்கு மேலே ஒரு தண்ணி இருக்க, ஒரு சொட்டு தண்ணி, அந்த தண்ணி போல் அவன் எங்கே நழுவி போயிடுவானோன்ற பாதுகாக்கிற அளவுக்கு உன் ஆன்மாவை நீ பிடித்து கொண்டுக்கிட்டே வர அளவுக்கு நீர் உயர அந்த தாமரை இலையும் உயர்ந்து போகும். அதுபோல் நீ உன்னை உயர்த்துவதற்கு இந்த அண்டசராசரத்தில் உன்னை சார்ந்தவங்களுக்கு பற்றியே நீ யோசிக்கவே கூடாது. அந்த யோசனை இல்லாமல் உன்னோட உணர்ச்சிக்கும் உன்னோட உணர்வுக்கும் எந்த மரியாதையும் கொடுக்காத, கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீ நீயா இரு. உங்களுள்ளே இருக்கிற அந்த ஒளி ஒளியாக மாறும். ஒளியாகி ஒளியாகி வானாகி மண்ணாகின்னுலாம் ஆதி காலத்தில் பாடினாங்கல்ல, அதெல்லாம் பாடினாங்க, எல்லாம் சப்ஜெக்ட்லேருந்து எடுத்து விட்டாங்க. அவங்க எடுத்தா என்ன எடுக்காட்டினா அவங்கவுங்க பாடிக்கிட்டு தான் இருக்காங்க, அவங்கவுங்க ஓடிக்கிட்டு தான் இருக்காங்க. தேடுகின்ற ஆற்றல் படைத்தவனால் தேடிக்கொண்டே இருப்பான். அவன் எந்த இலக்கை நோக்கி தேடுகிறானோ, நீங்கள் சொன்னது போல் ஒரு ரேஸ்கில் ஓடுறவன் அந்த கோட்டை நோக்கி போவான். இது இலக்கு. இந்த இலக்கு என்னன்னா, இந்த ஆத்மா சக்திக்கு இலக்கு என்பதே கிடையாது. அது பயணிச்சுட்டே இருக்கும். அது இப்போ நீங்கள் ராக்கெட் விட்றான், எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். எங்கே உர உரையாக கழட்டிக்கிட்டு இருக்கான். 300 கிலோமீட்டர் போச்சா ஒரு உரையை உருக்கு, அடுத்த ஒரு 500 உரை இது போச்சா அடுத்தது உருவு, கடைசியில் போய் ஒரு கேமரா போய் இறங்குது. இந்த கேமரா போய் இறங்கிறதுக்கு அவன் என்ன செட்டப் பண்ணுறான்? அப்போ கேமரா போல் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற ஒரு நிகழ்வை நீ காண்பதற்கு உன் ஆன்மாவானது இந்த பிரபஞ்சத்துக்குள் ஊடுருவும் சக்தி படைத்தவனாக நீ இருந்தால், அப்போ தான் எந்த நியூட்ரான் புரோட்டான்லேருந்து வந்தியோ அந்த புரோட்டானோ அந்த நியூட்ரானோ அந்த 8 நிமிஷம் உன்னை வெடிக்க விடாத வச்சுருக்கோம். 8 நிமிஷம் வரையும் தான் தாங்கும். அந்த 8 நிமிஷத்துக்கு பிறகு என்ன பண்ணிவிடுனாக்க அது நியூட்ரான் வெளில ஓடியாந்துடும் புரோட்டான்லேருந்து. இந்த நியூட்ரானை புரோட்டானை பிரிஞ்ச உடனே எலக்ட்ரான் சுற்ற ஆரம்பிச்சிடும். அப்போ எண்ண அலைகள்லாம் மாறி இந்த இதை பிடிக்கிறதா அதை சேர்க்கிறதா இதை பிரிக்கிறதா, அதுக்கு 8 நிமிஷம் ஆனோடனே இன்னொன்று வந்துடும். இப்படி தான் எண்ண அலைகள் வாரிக்கிட்டே இருக்கும். அணுவின் ஆற்றலும் அப்படி தானே. ஒரு கரு வந்து 4ஆ 2ஆ பிரியுது, 4ஆ பிரியுது, 8ஆ பிரியுது, அப்படி பிரிஞ்சு போகுதுல.
நிச்சயமா.
அதே தான் செயல். அது சரீரத்தாக உருவானாலும் அப்படி தான், ஆத்மா சக்தியாக இருந்தாலும்னா இதில் என்னன்னா இவ்வளோ பெரிய பிரபஞ்சத்தில் இதை குவிக்கணும், அதை விரிக்கணும். விரிஞ்சு போனால் கேது, குவிச்சு வச்சா ராகு. ஆனால் குவிச்சு வச்ச ராகு என்ன செய்யும்னா இங்கே தலையை காட்டும், அது எங்கேயோ தலையை காட்டும், அவ்வளோ ஸ்பீடாக போகும். அப்படிப்பட்ட இப்போ உங்கள் தாத்தா இருக்கார், நாங்கள் ஜாதகத்தில் ராகுன்னு சொல்கிறோம். அந்த தாத்தாவை நாங்கள் ஜாதகத்தில் பார்க்கும்போது சொல்கிறோம், உங்கள் தாத்தா ஊரில் பெரிய கில்லாடியாக இருந்திருப்பாரே ஆன்றோம். இல்லை சாமி அண்ணா, உடனே பார்ப்போம், கையில் காலில் வெட்டு பிடிச்சா கீரல் விழுந்துச்சா? ஆமாம் சாமி. அவன் பாட்டனை எங்கே பார்ப்போம்? ஃபஸ்ட்டு சொல்லி பார்ப்போம், கரியா வரல உன் உடம்புல எங்கடா கீரல் விழுந்ததுன்னு பார்ப்போம். அந்த 12 ராசிகள் ஒன்று உடம்பை வச்சுருக்கோம். அந்த உடம்புல எந்த இடத்துல ராகு சம்மந்தப்படுதோ இந்த இடத்துல என்ன ஊரை விட்டு ஓடி போயிட்டியா? இல்லை, நான் ஓடவே இல்லை. உங்கள் குடும்பத்தில் யார் ஓடுனா?
ம்.
செவ்வாவும் ராகு சேர்ந்துருக்கு. நீ தலைமறைவாக வாழ்ந்திருப்ப. இதெல்லாம் எப்படி கேட்டால் ராகு ஒரு ஸ்பீடாக போகும், இது அக்னி அந்த அளவுக்கு போகாது, ஆனால் பின்பற்றும். அப்போ தலைமறைவாக இருந்தால்தான் அதை பின்பற்ற முடியும். இது மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுடைய சேர்க்கையின் மூலமாக எண்ணமானது அனுபவிச்சிட்டு இருக்குது. இந்த அனுபவிக்கிற விஷயத்தை தான் கேட்குறேன். என்னப்பா பணத்தை கொடுத்துட்ட நிலத்தை இன்னும் எழுதி தர மாட்டானா?
ம்.
என்ன அப்பனும் தாத்தாவும் சண்டை போட்டுக்கிட்டதில் நடுவில் பூந்து நீ கோர்ட்டு கேஸில் போய் மாட்டிக்கிட்டு இருக்கியா? இந்த செவ்வாறாக சேர்ந்தால் குடும்ப பிரச்சனை எப்படி, உடல் பிரச்சனை எப்படி, ஆன்மாவின் பிரச்சனை எப்படி, முன்னோர்களின் பிரச்சனை எப்படி, அக்கு வேற ஆணி வேற பிரித்து பிரித்து, ஏன் உன் பொண்ணு சொல்கிறத கேட்காதா, நகை அதிகமாக இருக்கா, செவ்வாய் ராகு இருக்கும்பார், புதனு ராகம் இருக்கும்பாரு, அளவுக்கு மீறி பேசும், மண்டையை பிச்சுட்டு நிற்ப. சாமி அதுக்கு ஏதாவது பரிகாரம் சொல்லி. என்னையா பரிகாரம்? யாருக்கு யார் பரிகாரம்? அந்த பிள்ளைகிட்ட அன்பாக பேசி, நீ தானம்மா படிக்கிற பிள்ளை தானம்மா, உன் கையில் அழுக்கு சேர்ந்து அதுவே உள்ளே போனால் கிருமியை தானம்மா என்ன அதை பக்குமா அது கேட்குற நிலையில் இருக்காது. அதெல்லாம் எனக்கு தெரியணும் சொல்லிவிட்டு வாயில் நகத்தை கடிச்சிக்கிட்டு இருக்கும்.
ம்.
ஏன்னு கேட்டால் அதுக்கு புதன் திசை நடக்கும். புதன் திசை ராகு புத்தி நடக்கும்போது நகத்தை மாறி மாறி கடிக்கும். இவன் உட்காந்துருக்கவனுக்கு டென்ஷன் ஆகிடும். இவன் செவ்வாய் திசையாக இருந்தாலும் ஒரு அறையை விடுவான், சூரிய திசையாக இருந்தாலும் இதெல்லாம் அடங்காதுன்னு திட்டிக்கிட்டே இருப்பான். அதாவது நம்மளோட சுற்றி நடக்கிற விஷயத்தை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ரொம்ப அற்புதமாக இருக்கும். இந்த அற்புதமான ரசிச்சுக்கிட்டே மனிதன் போயிட போகிறான்னு தான் ஆன்மீகம்னு ஒன்று கொண்டாந்து விட்டான். ஒரு பிளவை கொடுத்தான். அந்த பிளவை கொடுக்கறது தான் கேது. அதுக்காக நம்ம என்ன செஞ்சோம்? சூப்பரான சிம்பிளான விஷயம் என்னன்னு கேட்டால், தலையில் குட்டிக்க, மாற்றி மாற்றி குட்டிக்க, ரெண்டு காதை பிடிச்சிக்க, தோப்பு காரணம் போடுன்னா மூலாதார சக்கரம் வேலை செய்யும். சுவாதிஷ்டானம், மணிப்புரகம்.
அது பனிஷ்மெண்ட்லாம் கிடையாது, தண்டனைலாம் கிடையாது. அது அது தண்டனையாக பார்க்கப்படுது அதெல்லாம் கிடையாது. அது வந்து ஒரு எக்ஸசைஸ் அது.
உடம்புக்கு எக்ஸசைஸுங்க, உடம்புக்கு எக்ஸசைஸு.
ஆ.
நீ உன்னுடைய ஆன்மா உனக்கு சரியாக வேலை செய்யணும்னா மண்டையில் முதல்ல குட்டு.
ம்.
அங்கே சகசரார சக்கரத்துக்கு முன்னாடி அங்கே குட்டுனோடனே சயின்டிஃபிக்காக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும், வலிக்கும். அதுக்கு பிறகு காதை பிடிச்சிரு. காதை பிடிச்சா இந்த தொங்கட்டா மாதிரி ஆடுதில் அங்கே ஒரு 2 புள்ளி இருக்குது, உயிர் புள்ளி. அந்த 2 புள்ளியும் இந்த விரலை பிடிச்சா இது காற்று, இது தீ. தீயாலையும் காற்றையாலும் பிடிச்சாச்சு. உன் உடம்புல சுவாசத்தையும் அந்த உஷ்ணத்தையும் பிடிச்சிட்டு மூச்சை தம் கட்டிக்கிட்டு உட்காந்து உட்காந்து எழுந்திருக்கும் போது இந்த தொடையானது வேலை செய்யும், உள்ளே இருக்கிற நரம்புகள் வேலை செய்யும். அது என்ன செய்யும்னா உன் அப்பனே யார் சொல்லாலும் கேட்க மாட்டான், பரவாயில்ல இந்த பிள்ளை எவ்வளோ தெய்வ பக்தியாக இருக்குன்னா அந்த அப்பனுடைய கிரகம் அவனுக்கு 9ஆம் இடத்துல வந்துருக்கும்.
இப்போ நீங்கள் சொன்ன அந்த விஷயம் எல்லாத்தையுமே வந்து விநாயகர் சன்னதியில் பண்ணுவாங்க.
விநாயகர் சன்னதியில் பண்ணாலும் இப்போ தான் தண்டா எடுத்துக்கிட்டு இருக்காங்களே.
தண்டை எடுக்கிறாங்க. இப்போ நீங்கள் சொன்ன விஷயம் அந்த கோவிலில் ஒரு ஆன்மீகமாக கீழே.
கோவிலில் அரச மரத்துக்கு கீழே நல்ல சுவாசம் என்ன எடுப்பாங்க.
ஆமாம்,
விநாயகம் என்றால் என்ன? ஒரு மனிதன் தப்பு தவறு செய்ய
அதை தான் நான் கேட்க வந்தேன் சார். அவர் விநாயகர் சன்னதியில் இந்த விஷயத்தை செய்யறதுக்கான காரணம் என்னென்ன?
விநாயகர் சன்னதியை விடுங்க.
ம்
விநாயகர் சன்னதியாக இருந்தானா மஞ்சளை பிடிச்சி வச்சான்னா உன் எண்ணத்தை ஓர் இடத்தில் வைத்து விட்டு அதற்கு முன்னாடி செய்கின்றது எல்லாமே அதுதான் விநாயகம். வினையை தீர்ப்பதற்கு நாயகமாக நம்ம உருவாக்கி வச்சுருக்கோம். அங்கே ஒன்றும் கிடையாது. முச்சந்தி விநாயகர்னு வச்சுருக்கோம்.
ம்
ஏன் ஏன் 4 மூலையில் விநாயகரை ஏன் வைக்கல? ஏன் ஏன் முச்சந்தியில் விநாயகர்? இந்த அண்டத்துக்கு இந்த பிண்டத்துக்கு நடுவில் அந்த சயின்டிஃபிக்கோட விளையாட்டை பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அடச்ச இவ்வளோ தானான்னு. எப்போ ஒரு மனிதன் ச்ச அன்னு சொல்லிட்டான்னா அதுதான் பெரிய மந்திரம். ஏன்னு கேட்டால் எப்போ நீ அழுத்து பொறி அப்போ தானே சேன்னுவ.
ஆமாம்
அப்போ எல்லாம் கற்றறிந்த ஒரு ஞானி தான் அவன் சேன்னு சொல்லுவான். ஏன்னு கேட்டால் இந்த உலகத்தில் அவன் எல்லா விஷயங்களும் புரிஞ்சுக்கிட்டான். என்னம்மா இது மாதிரி அந்த பிள்ளை அந்த அவனை பையன்கிட்ட ரொம்ப வம்பு வளர்த்துக்கிட்டு இருக்கு, அது ஒரு பெரிய விஷயமா சொல்ல வந்துட்டியான்னுவான். அப்போது ஒரு மனிதனுக்கு எது எல்லைன்னு நினச்சி அவன் ஓடி போய் மோதுறானோ அந்த எல்லையே அவனுக்கு எல்லை கிடையாது. இவன் எல்லையற்றவன். அந்த கேது பகவான் என்பது உச்சந்தலையில் குட்டி புட்டி ஏன் கீழே உட்கார்றான்? முச்சந்தி விநாயகர் இருந்த இடுப்பு, அங்கே தான் மூலாதார சக்கரம். அந்த முக்கோணத்துக்குள்ளே இருக்கிற அந்த பிம்பமானது அந்த நாடி சுழல் இருக்குல்ல, அது என்ன செய்யும்னாக்க அந்த கிட்டார் வாசிக்கும் போது ஒரு ஸ்டிக்கர் இருக்குல்ல, ஸ்டிக்கர் மாதிரி ஓடி போய் உன்னோட முதுகு தண்டுவடத்தை போய் தட்ட ஆரம்பிச்சிடும்.
ம் ஆமாம்.
அங்கே போனால் சரிகம பதினிதான்ற சப்த சுரங்கள் அதுக்குள்ளே இருக்குது. அதை மீட்டும் பொழுது இடைவிடாது இதை புணர்ச்சின்னு சொல்லுவாங்க. புணர்தல் என்பதை இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா தப்பு. ஒரு மரம் இருக்குது, ஒரு பில்லுளி மாஞ்சிச்சு, அது போய் புணர்ச்சியாக இருக்குது. வேறொரு காற்றின் மூலமாக வந்த விதை அதில் பட்டு அது அதோட புணர்ச்சியாகி அது ஒரு கொடுக்குது. ஒரு மனிதனுடைய சுவாச காற்றில் மண்டையில் குட்டிக்கிட்டு கீழே உட்காந்து எழுந்திருக்கும் போது முதுகு தண்டுவடத்தில் அப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகிறத தான் மரத்துக்கு கீழே, அரச மரத்துக்கு கீழே பாம்பு வளைஞ்சி இருக்கிற மாதிரி காட்டுற சுவாச காற்று. இது எத்தனையோ பேர்கள் தான் சொல்கிறாங்களே, எத்தனையோ பேர் தான் அதை கேட்குறாங்களே. ஆனால் அதை ஏன் சுற்றி வராங்க? 27 முறை சுற்று, 9 முறை சுற்று அது சொல்லும்போது அங்கே இருக்கிற அந்த கல்லுக்காகவோ இல்லை, உன்னுடைய சுவாசத்தை அந்த அரச மரத்துக்கு கீழே அந்த அற்புதமான பியூர் காற்று, அது ஆக்சிஜன். அந்த ஆக்சிஜனை போய் நான் அதை விட்டுப்பட்டு சிலிண்டரில் ஆக்சிஜனை வச்சு மூக்கில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. என்னைக்கு மனிதனுடைய வார்த்தையில் மாத்திரைகள் மாறியதோ அவனுக்கெல்லாம் மாத்திரையாக கொடுத்து கொடுத்து தான் உயிரை வந்து பண்ணிகிட்டு இருக்கான். பேசும்போது அண்ணா வணக்கண்ணே, நல்லா இருக்கீங்களா?
அந்த பணிவோடு கேட்கும்போது ஆட்டோமேட்டிக்காக என்னென்னா, உனக்கு நோய் நொடி எப்படி வரும்? ஏய் அவன் ஏன்டா வந்தான், இவன் ஏன்டா வந்தான்? அப்போ நீ உன் வெறுப்புணர்வின் மூலமாக பிறரை நீ பிரிக்க பிரிக்க நீ ஆட்டம் போடுற வரையும் போடு. அந்த ஆட்டம் நிற்கும் போது அந்த ரத்தம் சூடேறி சூடேறி என்ன பண்ணுன்னா கவுத்துரும். அவனுக்கு செவ்வாய் உச்சத்தில் இருக்கும், ஆட்சியில் இருக்கும், அதை பகை கிரகங்கள் பார்க்க ராகு சேரும்.
இப்போ நல்ல விஷயங்களை, உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் வந்து டைரெக்டாக சொன்னால் கேட்க மாட்டாங்கிறதுக்காக ஆன்மீகங்க பேரில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க முன்னோர்கள்.
அதாவது இவன் நிறக்க கேட்கணும், இவன் ஒரு எங்கேயாவது ஒரு இடத்துல கட்டுப்படணும் ஆன்னு பல பேர் தவறான வழியெல்லாம் போய் சிக்கினாங்கல்ல, அவங்கெல்லாம் சேர்ந்து சேர்ந்து என்ன பண்ணா, இப்படி போனால் அப்படி வரும், அப்படி போனால் இப்படி வரும்னு சொல்லி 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 அவங்கவுங்க கட்டுரையும் கதையுமா சொன்னாங்க. அந்த காலத்தில் ஏது இவ்வளோ கட்டுரை கதை, இவ்வளவு போலீஸ் ஸ்டேஷன், இவ்வளவு டாக்டர்ஸுங்க. அருமையாக காலைல எழுந்திரிச்சு நல்லா நான் வயலுக்கு போகிறேன், நீ தண்ணி எடுத்துகிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. கடைச களையத்தில் நல்லா நீரா தண்ணியை ஊற்றி எடுத்துகிட்டு போவாங்க. உழைச்சிட்டு வந்து அதை சாப்பிட்டுட்டு நிம்மதியாக இரு, உச்சிக்கு போட்டோம், நான் கொஞ்சம் இளப்பாரிட்டு மறுபடியும் வரேன்.
இப்போ இன்றைக்கி இந்த நீர் ஆகாரம் இருக்குல்ல, இந்த
அப்போது தன்னையே தான் நல்லா நிர்ணயித்து வச்சுருந்தாங்க. யாரோட உதவியும் தேவையில்லை. இவ்வளோ ஆஸ்பத்திரியில் நிறைய விளைநிலங்களாக இருந்தது. இப்போ விளைநிலத்தை விற்றுட்டு ஒரு ஓரமாக உட்காந்து அப்படியே ரசிச்சுக்கிட்டு இருக்காங்க. உடலில் இருக்க உறுப்புகள் வேலை செய்யலை, வா சும்மா தானே இந்த வா ஆஸ்பத்திரிக்கு வா, கொண்டு போய் போட்டோன்னா அவன் அக்கு வேறு ஆணி வேறு பிரித்து அது அதுக்கு காசு போட்டு, காசு இருந்தால் உள்ளே வைக்கிறான், காசு இல்லைன்னா வெளில போட்டுடுறான். இது யாருக்கிட்ட வருது? கிரகங்களா சொல்லுது, கிரகங்களா செய்யுது? கிரகங்களால் ஆளுகின்ற, கிரகத்தை ஆளுகின்ற ஒரு மனிதன் தன்னுடைய கோட்பாடை மீறி செயல்படும் பொழுது அவனுக்கு விலை வேற யாரும் கொடுப்பதில்லை, அவனே தான்.